வீட்ல இருக்கிறதுல ஏதோ ஒண்ணு இருக்கு. அங்க எல்லாமே சரியா இருக்கும். நம்ம மேல அன்பு காட்டும், அப்புறம் நம்மள நம்பும் மனுஷங்க நம்மள சுத்தி இருப்பாங்க. அங்கதான் ஸ்திரத்தன்மை அப்புறம் பாதுகாப்பான உணர்வு இருக்கும்.
சிலர் இப்படிப்பட்ட வீட்டின் சந்தோஷத்தை அனுபவிக்கும் போது பலர் இப்படி அனுபவிக்கிறதில்ல. மத்தவங்க அவங்க வீட்டை விட்டு வெளியேறி வெளிநாட்டுக்கு போக வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். இததான் வெளியேற்றம் என்று சொல்கிறோம்.
ஆமா, வெளியேறுதலா எல்லாமே ஒழுங்கு இல்லாம இருக்கும். நீங்க தெரியாத ஒரு இடத்துல இருப்பீங்க.
வேதாகம சம்பவங்கள்ல இப்படிப்பட்டதான சூழ்நிலையில தான் ஆதிகால இஸ்ரவேலர்கள் இருந்தாங்க. பாபிலோனால் கைப்பற்றப்பட்டு தங்கள் சொந்த பூமியிலிருந்து ரொம்ப தூரத்துல நாடு கடத்தப்பட்டு வாழ்ந்தாங்க.
நாம எப்படி இங்க வந்தோம்? சொந்த நாட்டுக்கு போவோம்னு நம்பிக்கை இருக்கான்னு அவங்க அவங்களையே கேட்க வேண்டியிருந்தது.
வேதாகமத்தின் முழு சரித்திரமும் இந்த கேள்விகளுக்கு பதில் காண தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு.
வேதாகமம் முழுசுமா? உண்மையாவா?
ஆமா, வேதாகமத்தோட ஆரம்ப பக்கங்களை போய் பாருங்க. மனித குலம் எங்க வாழ்ந்தது?
சரி, அவங்க ஒரு அருமையான தோட்டத்துல வாழ்ந்தாங்க. அதுதான் அவங்க வீடு.
ஒரே ஒரு நிபந்தனையுடன் அவங்க அங்க இருக்காங்க. அவங்க தேவனுடைய ஒரே கட்டளையை விசுவாசித்து பின்பற்றணும். ஆனா அவங்க அதை செய்யல. அதோட விளைவாகத்தான் அவங்க தோட்டத்திலிருந்து துரத்தப்பட்டாங்க.
ஓ, அவங்க வெளியேற்றப்பட்டாங்க.
ஆமா, அதேதான். எனவே இந்த சம்பவத்திற்கும் இஸ்ரவேல் சம்பவத்திற்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. இஸ்ரவேலுக்கு வாக்கு பண்ணப்பட்ட தேசம் கொடுக்கப்பட்டது. ஆனால் ஒரு நிபந்தனைக்கு உட்பட்டு இருந்தால் அவங்கனால அங்க தங்க முடியும். அந்த நிபந்தனை என்னன்னா, அவங்க தேவனுடனான அவர்களின் உடன்படிக்கை உறவின் விதிமுறைகளுக்கு உண்மையாக இருக்க வேண்டும்.
ஆனா அவங்க அத செய்யல. அவங்க துரத்தப்பட்டாங்க.
இன்னமும் தோட்டத்திலிருந்து துரத்தப்பட்டதற்கும் இஸ்ரவேல் தேசத்திலிருந்து துரத்தப்பட்டதற்கும் இணைய நீங்க பார்க்க முடியலன்னா இத பாருங்க. ஆதி ஆகமத்துல மனிதன் துரத்தப்பட்ட போது எந்த பட்டணம் கட்டப்படுவதற்கு காரணமாக இருந்தது?
பாபிலோன் அதே இடத்திற்கு தான் இஸ்ரவேலர்கள் அனுப்பப்பட்டாங்க.
ஆனா இது இந்த ரெண்டு கதைக்கும் முடிவு இல்ல. முதல் பாபிலோன்ல தேவன் ஆபிரகாமை அழைத்து இருக்கிற இடத்தை விட்டு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்கு போக சொன்னாரு. இந்த சம்பவம் பிந்தைய பாபிலோனில் வாழும் இஸ்ரவேலருக்கு நம்பிக்கை கொடுக்கும் வகையில அமைக்கப்பட்டிருக்கு.
இப்போ கடைசியில அவங்க வெளியேறி தங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்கு திரும்பி செல்றாங்க.
அப்படி அவங்க செய்யும்போது சொந்த பூமி சொந்தமாக தோன்றல. அடக்குமுறை செய்த ராஜாக்கள் இன்னமும் அவங்கள ஆட்சி செய்தாங்க. மக்கள் தங்கள் மூதாதையர்களைப் போலவே அதே சீர்கேடான வழிகளில் நடந்து கொண்டிருந்தாங்க. ஆகவே வேதாகம தீர்க்கதரிசிகளை பொறுத்தவரை துரத்தப்படுவது இன்னமும் முடியலன்னு சொல்றாங்க.
சொந்த பூமியில இருக்கிற போதும் துரத்தப்படுதல் அல்லது வெளியேறுதல் இன்னமும் முடியலன்னு எப்படி சொல்ல முடியும்?
இதுதான் ரொம்ப முக்கியம். எபிரேய வேதாகமத்துல இஸ்ரவேலின் பாபிலோனிய வருகை ஒரு உலகளாவிய உருவமாக மாறியது. நீங்க எங்க வாழ்ந்தாலும் அந்நியரை போல உணர்வதும் ஏதோ ஒன்றை தேடுவது போல ஒரு உணர்வோடு இருப்பது.
ஆமா, என்னால அதை தொடர்பு படுத்த முடியுது. எனக்கு ஒரு பெரிய வசதியான வீடு இருக்கு. ஆனா அது வலி, உடைந்த உறவுகள், மரணம், மத்தவங்க செஞ்ச துரோகம் இதனால நிறைந்ததாக இருக்கு. நானும் அதுக்கு காரணம்.
அதனால வேதத்துல துரத்தப்படுவது மனித நிலையாக இருக்கிறது. நாம எல்லாருமே இதை போலவே மனித சீர்கேட்டை திரும்ப திரும்ப செய்யறோம். இது நாம தப்பிக்க முடியாத ஒரு பாபிலோனுக்கு கூட்டிட்டு போகுது. நாம எங்க வாழ்ந்தாலும் நாம எல்லாருமே அதை விட சிறந்த வீட்டுக்காக தான் ஏங்குறோம்.
இப்போ இஸ்ரவேலின் வேதத்தின்படி ஒரு நாள் தேவன் ஒரு ராஜாவை அனுப்புவாருன்னும் அவர் உலகை நாம் உருவாக்கிய அனைத்து பாபிலோன்களிலிருந்தும் காப்பாற்றுவார் என்றும் நம்பிக்கை தருது.
பல தலைமுறைகளுக்கு அப்புறம் நாசரேத்தின் இயேசு என்ற இந்த இஸ்ரவேலரை நாம சந்திக்கிறோம். அவர் வீடு இல்லாம அலைஞ்சு திரிஞ்சாரு, பெரிய மாற்றத்தை அறிவிச்சாரு. இஸ்ரவேலும் மனித குலமும் தேடும் அந்த உண்மையான வீட்டின் அனுபவத்தை உறுதியளிச்சாரு.
ஆமா, வீடுகள் இல்லாத ஜனத்தை பற்றி இயேசு உண்மையிலேயே அக்கறையா இருந்தாரு. புறஜாதிகளையும் அவர் வரவேற்றாரு. ஒதுக்கப்பட்டவர்களை அழைச்சு சொந்த இடமில்லாத மக்களுக்கு விருந்து வைக்கும்போது தேவனுடைய அன்பு வெளிப்படுகிறது என்றார்.
இஸ்ரவேலும் முழு மனித இனமும் அதன் வழியை இழந்து விட்டதாக இயேசு சொல்றாரு. நம்முடைய சுயநலம் நம்மை அந்தஸ்து மற்றும் அதிகாரத்தின் அடிப்படையில் தவறான வீடுகளை உருவாக்க தூண்டுகிறது. மேலும் நாம் தவிர்க்க முடியாமல் மற்றவர்களையும் ஒடுக்குகிறோம். நாம சொந்தமாக நமக்கென உருவாக்கின வெளியேற்றத்துல வாழ்கிறோம். ஆனா இயேசுவினுடைய வீட்டிற்கு உண்மையான வழி சேவை மற்றும் மன்னிப்பு என்று அவர் சொன்னாரு. அதற்கு அப்புறமா வீட்டிற்கு உண்மையான வழியை காட்ட இயேசுவும் அவ்வழியா கடந்து போறாரு.
அது
இப்போ நானே வழின்னு இயேசு சொல்றாரு. மனித குலத்தின் தோல்வியை விட அவரின் வாழ்க்கையும் அவரின் தன்னையே கொடுக்கும் அன்பும் சக்தி வாய்ந்ததாக அமைந்தது. நம்முடைய உண்மையான வீட்டிற்கான வழியை அவர் திறக்கிறார். இயேசுவின் சீஷர்கள் தங்களை அவரோடு அர்ப்பணித்துக் கொண்டாங்க. அவங்க மனிதனாக இருப்பதற்கான புதிய வழியை கண்டுபிடிச்சாங்க. வெளியேற்றப்பட்ட வாழ்க்கையிலிருந்து உண்மையான திரும்புதல் தொடங்கிடுச்சுன்னு அவங்க நம்பினாங்க. அதனாலதான் அவங்க தங்களை அந்நிய நாட்டினர் இல்லனா பரதேசிகள் என கூப்பிட்டாங்க.
ஓ சரி, இந்த உலகம் எங்க வீடு இல்ல, அப்புறம் நாங்க பரலோகத்தின் குடிமக்கள் போன்ற காரியங்களை சொல்வாங்க.
ஆமா, ஆகவே இயேசுவினுடைய சீஷர்கள் வேறு பிரிக்கப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. அவங்க இயேசு இந்த உலகத்தை உண்மையான வீடாக மாற்றப்போகும் அந்த நாளுக்காக காத்திருக்கிறாங்க.